ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தோட்டத்துக்கு போயிருந்தேன். தோட்டத்தில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோளத்தட்டு தாங்க அறுத்தேன். இந்த சோளத்தட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து தீவனத்துக்காக போட்டதுங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அறுக்க வேண்டிய தட்டுங்க. ஆனால் அந்த மழை வந்து விடாமல் பேஞ்சிட்டு இருந்ததுனால அறுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால எல்லாம் கீழே வந்து படுகடையாக விழுந்துருச்சுங்க. அதனால அறுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. சரி, பச்சை தட்டை அறுத்துட்டு வந்து போடலான்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை தான் செஞ்சேன். காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10-11 மணிக்காட்ட போனேங்க. 12:30 ஆயிடுச்சு. 1.5 மணி நேரமாக ஒரு 4 செம்ம தட்டு வந்து அறுத்து வச்சேங்க. இது வண்டி எடுத்துகிட்டு வந்தால் கொண்டுட்டு போயிடலான்ட்டு முதல்ல அறுத்து கட்டி வச்சிடலான்ட்டு அறுக்கிறதுக்கு போனேன். பச்சை தட்டு இது வந்து நேர் நின்றுதுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அறுக்கலாங்க. அது கீழே வந்து விழுந்து கிடக்கறனால ரொம்ப லேட்டாச்சு. மெதுவாக அறுத்துங்க. ரொம்ப ஸ்பீடாக அறுத்தாலும் அது கையெல்லாம் கிழிச்சு விட்டுருது. அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் அறுக்க முடியும். அதனால் அறுத்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தோப்பில் தாங்க சுற்றி வந்து கேப் இருக்கிற இடத்துலையெல்லாம் வந்து காய் செடியும் நட்டுருக்குறோம். அதனால் சோளத்தட்டை வந்து அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நான் காயெல்லாம் அறுவடை செஞ்சுட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காய் ஃபஸ்ட்டு அறுவடை செஞ்சேங்க. பாவக்காய் பார்த்திங்கன்னா 3-4 மாதமாக காய் வந்து அறுவடை செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். இன்னும் நிறையா பூ பிஞ்சு காய் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. பாருங்கள், பாவக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீல பாவக்காய், குட்டை பாவக்காய் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. நம்ம வீட்டு செலவுக்கு தேவையான அளவு இன்றைக்கி பாவக்காய் ஃபஸ்ட்டு அறுவடை செஞ்சாச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா தள தளன்னு இருக்குது. பாவக்காய் வந்து ரொம்ப நாளாக காய் வந்து அறுவடை செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். இன்னும் காய் வந்து நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் சொரக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சு காயும் ஒன்று இருந்துச்சு. அதுலேயும் ஒன்று அறுவடை செஞ்சுக்கிட்டேன். இந்த சொர செடிக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒரு பூச்சி வந்து விழுந்துருதுங்க, சிவப்பு பூச்சி. அதுதாங்க அந்த காய் வந்து நல்லா புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் காய் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெண்டைக்காயும் அறுவடை செஞ்சுக்கலான்ட்டு வெண்டைக்காய் நிறைய இருந்துச்சு, அதையும் அறுவடை செஞ்சேன். காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அப்போது நம்ம அன்றைக்கி அன்னாடம் அறுக்கும்போது காய் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொண்டுட்டு போய் குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதோட டேஸ்ட் மாறாமல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அந்த தென்னை மரத்தடி பார்த்திங்கன்னா நம்ம தேவையான காய்கறி செடி எல்லாமே நட்டு வச்சுருக்கிறோம். இன்றைக்கி மொத்த அறுவடை இவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களையும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.